முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்லியல்பு எழுந்து நடுங்குதுயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் அப்படின்னு சொல்லி Silapathigaram த்தோடைய ஒரு பாடல் ஒன்று இருக்கு. இந்த பாடல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா இதுல குறிப்பிட்டிருக்க பாலைன்ற இந்த வேர்டு கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேர் தமிழ் புத்தகத்துல அதிகமா படிச்சிருக்க வேர்டு எதுவாக தான் இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லி தமிழர்களுடைய ஐந்து வகை நிலங்கள் இருக்கு. இந்த அஞ்சு வகை நிலமும் ஒரு ஒரு குணாதிசயங்களை கொண்டிருக்கு. ஆனா இந்த பாலைன்ற இந்த வேர்டுக்கு என்ன அர்த்தம்னாவது யாராவது தெரிஞ்சுக்க முயற்சிச்சுப்போமா? நானே இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். என்னன்னா கடலாகவும் மலையாகவும் இல்லாம ரெண்டும் கலந்து அது ஒரு மாதிரி அப்படி நலிந்து வெப்ப மிகுதியால் திரிந்த சுரமும் சுரம் சார்ந்த பகுதியும் தான் இந்த பாலை. குறிப்பா சொல்லப்போனா பாலைவனம், அவ்வளவுதான். இந்த பாலைவனத்துல தலைவரா இருக்கவங்க பேரு காளைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா விடலைன்னு சொல்லுவாங்க. இங்க வாழ்ந்த மக்களுடைய பேரு மறவர்னு சொல்லுவாங்க. இதை வச்சு ஒரு புக்கே எழுதியிருக்காங்க. அது என்ன புக்குன்றத கெஸ் பண்ணி சொல்லுங்க.